நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதே இல்லை. அம்மா அண்ணன் எல்லாரும் பிளான் பண்ணிட்டு இந்த மாதிரி பண்ணலாமான்னு சொல்லி ஃபோன் பண்ணி கேட்கும்போது எனக்கே வித்தியாசமா இருந்தது. அப்புறம் நான் யோசிச்சேன், இனி மற்றவங்களுக்கு செய்யறது தான் ஒரு பர்த்டேன்னு குஷிக்கு நான் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சேன். இந்த வருஷத்துல இருந்து அவளுக்கு ஆரம்பிச்சிருக்கேன். இனிமே மற்றவங்களுக்கு செய்யறதா பர்த்டேங்கிறத அவ கத்துப்பா அப்படிங்கிறத நான் நம்புறேன். இங்க வந்திருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. உங்க எல்லாரோட பிளெஸிங்கும் குஷிக்கு கண்டிப்பா வேணும். அட் the same time வந்து அண்ணனுக்கும் வந்து கம்மிங் 14th birthday. So அதோட சேர்த்து தான் இன்னைக்கு செலிப்ரேட் பண்ணோம். ஸோ உங்களோட பிளெஸிங்ஸும் எங்க அண்ணனுக்கும் வேணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன்.
Happy birthday.
Happy birthday. Thank you.
Advance. Advance.
கண்டிப்பா எல்லாரும் திருப்தியா சாப்பிட்டுருப்பீங்கன்னு நம்புறேன். நீங்களும் உங்க வீட்டுல இல்லைன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கா இருந்தாலும் சரி, பர்த்டே வீட்டுல ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ் அந்த மாதிரினா மத்தவங்களுக்கு செய்யறது நீங்க வந்து மத்தவங்களுக்கு சொல்லுங்க. இந்த மாதிரி யாருக்காவது சாப்பாடு இது பண்ணி இது பண்ணலாம், இங்க செலிப்ரேட் பண்ணலாம் அப்படிங்கறத நீங்களும் சொல்லுங்க அப்படின்னு நான் என்கிட்ட இருந்து பர்சனலா நான் கேட்டுக்கிறேன். நம்ம வீட்டுல செலிப்ரேட் பண்றது, மண்டபம் புக் பண்ணி செலிப்ரேட் பண்றது, பார்ட்டி செலிப்ரேட் பண்றதை தாண்டி இந்த சந்தோஷம் எனக்கு ரொம்ப நிறைவா இருக்கு. இந்த ஒரு காலையில 10 மணி கிளம்பி வந்து இங்க இருக்கிற இந்த 5 இயர்ஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இதனால சொல்லவே முடியல. ஸோ எல்லாரும் ஒரு இடத்துல கேதர் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப thank you so much இங்க வந்து எல்லாருக்குமே. Thank you, thanks so much.
Actually எங்களை வந்து இங்க வர வச்சதுக்கு ரொம்ப நன்றி. ஆக்சுவலி நாங்க கொடுத்து வச்சிருக்கணும் சொல்லுவாங்க, இந்த இடம் இந்த இடத்துல வந்து செலிப்ரேட் பண்ணணும்னு. அதுக்கு நான் ரொம்ப நன்றி. Thank you.
வந்து இங்க வந்து நிறைய வயசானவங்க வந்து இருக்காங்க. அவங்க எல்லாரையும் பாத்துக்கிற சாரா இருக்கட்டும், குழந்தைங்களை பாத்துக்கிறாங்க சார், அம்மா பாத்துக்கிறாங்க. இவங்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. நார்மலா நம்ம வீடியோஸ்ல பார்ப்போம். இங்க வந்து பார்க்கும்போது தான் இவங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரியுது. ஸோ இவங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. ஆக்சுவலா காட் வந்து இவங்க மூலமா அவர் அவங்களெல்லாம் பாத்துக்கிறாரு. ஆக்சுவலா வந்து அவங்க எல்லாருக்கும் ரொம்ப thank you, thank you so much sir. So இவங்க சன் மூலமா தான் வந்து இவங்க சன் வந்து பாப்பா கிளாஸ் எடுக்கிறாங்க, சாரும் கிளாஸ் எடுக்கிறாங்க. அவங்க சொல்லி தான் வந்து அம்மாவுக்கு வந்து அவங்களுக்கு தெரியும். ஸோ கடவுள் ஏதாவது ஒரு வழி மூலமா நமக்கு ஒண்ணு கொண்டு வந்து கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, அது மாதிரிதான் ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும் எப்பவுமே சொல்லுவாங்க. நான் இப்போ அப்செட்டா இருக்கும்போது ஏதாவது ஒரு வழி பிறக்கும், ஏதாவது ஒரு வழி பிறக்கும்னு. பாப்பா பர்த்டே எப்படி பண்ண போறேன், அஸ் யூஸ்வல் எப்பவும் போல நானும் அம்மா அண்ணன் 3 பேர் மட்டுமா கேக் கட் பண்ண போறோமா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தது. காட் டிசைட்ஸ் ஆக்சுவலி. இந்த மாதிரி இந்த இடத்துல இவ்வளவு பேர் பிளெஸிங்ஸோட இவங்க மூலமா நீ பண்ண போறேன்னு கர்த்தர் தான் நிரூபிச்சிருக்காரு வழியா, வேற மனுஷங்க செயல் கிடையவே கிடையாது. ஸோ அவர் மூலமா எல்லாருமே இங்க வந்திருக்கோம். ஸோ கடவுளுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
Delhi
அடுத்து இங்கே முதியோர் இல்லம் வச்சுருக்கிறோம். இங்கே உங்களால் முடிஞ்சவங்க யாராவது இல்லை, அப்பா இல்லை, அம்மா இல்லை அப்படின்னு அனாதைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த எண்ணமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே ஆரம்பிச்சிருக்குது. இங்கே முதியோர் மட்டும் இல்லை, இந்த மாதிரி நார்மல் சில்ட்ரன் இங்கே குழந்தைங்களாம் அங்கே ஒரு 20 குழந்தைங்க இருக்கிறாங்க. இந்த மாதிரி பஸ் ஸ்டாண்ட்லையோ ரயில்வே ஸ்டேஷன்லையோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் படிக்க வைக்க முடியல, உங்களால் முடியல அந்த பிள்ளைய பார்த்துக்கணுன்னா அம்மாவை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
சில்ட்ரன்ஸ் ஹோம் அங்கம் இருக்குது. அங்கே நாங்கள் சேர்ப்போம். இலவசமாக தான், ஃபீஸ்லாம் கிடையாது, இலவசமாக படிக்க வைக்கிறோம். அதாவது ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது இருந்தாங்கன்னா, ரொம்ப ஏழை சிங்கிள் பேரண்ட், ஒன்று அப்பா இருக்கும், ஒன்று அம்மா இருப்பாங்க. அந்த மாதிரி குழந்தைங்க யாராக இருந்தாங்கனாக்கா கடைசி வரைக்கும் படிக்க வச்சு அவங்களுக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணிடுவோம். Thank you.
வாழ்த்துக்கள் சார்.